அப்பா என்ன பண்றாரு?
அப்பா டீச்சராக இருக்காரு.
எந்த ஸ்கூல்ல?
இதே ஸ்கூல், சேம் ஸ்கூல் தான்.
இந்த ஸ்கூல்ல டீச்சர்.
அப்பா வந்து டிரைவராக இருக்கார் சார். அம்மா ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்க.
சரி.
நான் தாத்தா பாட்டி கிட்ட இருந்து தான் சார் படிக்கிறேன். தாத்தா தான் வந்து எல்லாமே பார்த்துக்கிற, எல்லாமே அவர் தான் வாங்கி தராரு.
ம் ம்
நீட் கோச்சிங்லாம் வெளியே போனால் ரொம்ப அதிகமாக ஃபீஸ் வாங்குறாங்க. எங் ஆனால் எங்களுக்கெலாம் ஸ்கூல்லேயே கோச்சிங் கொடுத்து, ஸ்கூல்லேருந்தே அப்ளிகேஷன் போட காசுலாம் கொடுத்து எங்களை எழுத வச்சுருக்காங்க.
சரி, ஸ்கூல்லையே. ஆ,
அதாவது கவர்மெண்ட் ஸ்கூலுன்னு நம்ம சொல்லும் போது அவங்க எல்லா ஸ்கூலும் இதே மாதிரியே இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. எல்லாத்தையும் நீங்கள் விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். ஏன்னா இந்த இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் எங்களுக்கு வந்து பண்ணி கொடுக்குறாங்க.
ரோஸ்ட் பிரதர்ஸ் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, இன்னைக்கு வந்து +2 result வந்திருக்கு. அரசு பள்ளி மாணவர்கள்லாம் பார்த்தோன்னா வந்து சிறப்பான மதிப்பெண்கள் எடுத்திருக்காங்க. அதை பத்தி மாணவர்களிடமே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவங்க பேரு ஸ்ரீலட்சுமி.
ஆர் ஸ்ரீலக்ஷா.
எவ்வளவு அம்மா மார்க் எடுத்திருக்கீங்க?
நான் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு ஃபைவ் not eight எடுத்திருக்கேன்.
ஃபைவ் not eight. ரொம்ப சிறப்பான மார்க் எடுத்திருக்கீங்க. இது பார்த்தீங்கன்னா உங்க ஆசிரியர்கள்லாம் உதவி பண்ணாங்களா அந்த மார்க் எடுக்கிறதுக்கு? நீங்க
கண்டிப்பாக, நிச்சயமா. ஏன்னா அவங்களுடைய ஃபுல் அவங்களுக்கு தான் எப்பயுமே கிரெடிட்ஸ் கண்டிப்பாக. ஏன்னா அவங்களுடைய ஹார்ட் ஒர்க்னால தான் நாங்கள் இந்த அளவுக்குமே நாங்கள் வந்திருக்கோம்.
ம்
ஏன்னா அவங்க எங்களுக்கு கொடுத்த ஃப்ரீடமும் எங்களுக்கு கொடுத்த கோச்சிங்கும் மார்னிங் ஈவினிங்னு பார்க்காம எங்கள் கூட கடைசி டைம் வரையும் இருந்து ஃபுல்லாக எங்களுக்காக அவங்களும் நிறைய ஹார்ட் ஒர்க் போட்டாங்க. சாட்டர்டே சண்டேன்னு கூட விடாமல் நிறைய, ஆமாம், சாட்டர்டே சண்டேன்னு கூட பார்க்காம எங்களுக்கு நிறைய கோச்சிங் வச்சு நிறைய மார்க் டெஸ்ட்டு, அதே மாதிரி எங்களுக்கு வந்து அடுத்த ஒரு கட்டத்துக்கு போகிறதுக்காக நீட்டு, ஜேஇன்னு இந்த மாதிரி நிறைய கோச்சிங் வேறு கொடுத்தாங்க.
ஓ, சாட்டர்டே சண்டே கூட கோச்சிங்கா கொடுக்குறாங்க.
இதுக்குன்னு தனியாக எங்களுக்கு கிளாஸ்லாம் அரேஞ்ச் பண்ணி தமிழக அரசு வந்து இவ்வளோவும் எங்களுக்கு நிறையா கோச்சிங், அதுக்கப்புறம் யூனிஃபார்ம்லேருந்து எங்களுக்கு புக்ஸு, அதுக்கப்புறம் எங்களுக்கு சைக்கிள்லேருந்து எல்லாமே எங்களுக்கு ப்ரொவைட் பண்ணாங்க.
ம்
நிறையா இங்கே வந்து எங்களுக்கு இப்போது புது ஃபெசிலிட்டிஸ்க்காக இப்போ எங்களுக்கு கிளாஸ் கூடயும் புதுசாக இப்போது தமிழக அரசு மூலமாக எங்களுக்கு கட்டிகிட்டு இருக்காங்க.
ஓ,
பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ்லேருந்து எல்லாமே எங்களுக்கு வந்து இங்கே நாங்கள் எல்லாமே எல்லா ஃபெசிலிட்டிஸுமே எங்களுக்கு இங்கே வந்து நல்லா நிறைவாக செஞ்சு சிறப்பாக கொடுத்துருக்காங்க.
எல்லாம் சிறப்பா இருக்கு. ஸோ பட் ஆனால் பார்த்தீங்கன்னா பிரைவேட் ஸ்கூல்ல கம்பேர் பண்ணா கவர்மெண்ட் ஸ்கூல்ல வந்து கம்மியா அவங்களுக்கு அப்படி சொல்லி தராங்க அப்படின்னு சொல்லிட்டு பரவாயில்ல சொல்றாங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்க
என்னை பொறுத்த வரையும் ஸ்கூலுன்றதை பொறுத்த வரைக்கும் இது கவர்மெண்ட் ஸ்கூல், அதுக்கப்புறம் ப்ரைவேட் ஸ்கூலுன்றதை தாண்டி அங்கே நம்மளோட டீச்சர்ஸ் வந்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு பொட்டென்ஷியல், எந்த அளவுக்கு அவங்க ஒர்க் ஹார்ட் பண்ணி நம்மளை வந்து புஷ் பண்ணி படிக்க வைக்கிறாங்கன்றது தான். அந்த விதத்தில் எங்கள் ஸ்கூல் வந்து கண்டி சிறப்பான ஸ்கூல்.
சூப்பர்.
அதே மாதிரி எங்கள் டீச்சர்ஸ் வந்து எங்களுக்காக முழு ஹார்ட் ஒர்க் பண்ணி எங்களுக்கு வந்து நிறையா நிறைய சொல்லிக் கொடுத்தாங்க.
ம்
ஏன்னா அவங்களுடைய ஒர்க், அவங்களுடைய இது இல்லைன்னா எங்களுக்கு வந்து இவ்வளோ தூரம் நாங்கள் வந்தது பெரிய விஷயம்.
ஓ சரி, உங்க பேர் என்ன?
என் பேர் விஷால்.
விஷால். ஓகே, எவ்வளவு மார்க் எடுத்திருக்கீங்க டுவெல்த்ல?
நான் வந்து த்ரீ ஃபிஃப்டி ஃபைவ் எடுத்திருக்கேன்.
த்ரீ ஃபிஃப்டி ஃபைவ் எடுத்திருக்கீங்க, சூப்பர்.
ஆ
இப்போ டீச்சர்ஸ்லாம் உங்களுக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ணாங்களா?
ஆ பண்ணாங்கண்ணா, நிறைய எல்லா டீச்சர்ஸும் பண்ணாங்க எனக்கு.
வீட்டில் பேரண்ட்ஸ்லாம்?
ஆ பேரண்ட்ஸும் நல்லா பண்ணாங்க எனக்கு.
இப்போ உங்களோட ஏம் என்ன அடுத்தது?
என்னோட எய்ம் வந்து மெயினாக போலீஸ் ஆகிறது தான்.
போலீஸ் ஆகிறது ஏம்.
போலீஸ் ஆகிறது தான். அதில் எஸ்ஐ இல்லை இன்ஸ்பெக்டர் ஆகிறது தான் என்னோட எய்மு. மீதி ஒன்றும் பெருசாக அவ்வளோவா இல்லை.
ஓகே, பெருசா இல்லை என்னப்பா சாதாரணமா சொல்லிட்டேன், போலீஸ் ஆகிறது பெரிய விஷயம்பா. எஸ்ஐ என்ன சும்மாவா? அதுக்கேற்ற மாதிரி கரெக்டா வந்து நீ படிக்கணும்.
ம்
படிச்சு வந்து எல்லாம் ஸ்கில் டெவலப்மெண்ட்லாம் நீ பண்ணணும்.
ஆமாம்.
இப்போ வந்து கவர்மெண்ட்ல ஸ்கீம்லாம் வந்து கொடுத்துட்டாங்க தெரியுமா? இப்போ படிக்கும் மாணவர்களா
ஆ ஆமாண்ணா, ஒரு நான் முதல்வன்னு ஸ்கீம் ஒன்று ப கொடுத்தாங்க.
இப்போ வந்து நெக்ஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா நீ எஸ்ஐ ஆகணும்.
ஆ
ஸோ அதுக்கு வந்து நீங்க என்ன படிக்கலாம்னு சொல்லிட்டு இருக்கீங்க? பிஏல பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கல் சயின்ஸ் இருக்கு, அந்த பிஏ கிரிமினாலஜி இருக்கும்.
அதுக்கு வந்து ஆ
ஸோ அந்த பிஏ சம்மந்தம்
நான் மோஸ்ட்லி பொலிட்டிக்கல்ஸ் படிக்கிறதாண்ணா எனக்கு பிளான் இருக்குது.
பொலிட்டிக்கல் சயின்ஸ் தான் இருக்கும்.
ஆமாம்.
உங்க பேரு?
பிரதிலக்ஷனா.
ரதி லட்சணா. எவ்வளவு மார்க் எடுத்திருக்கீங்க?
Four thirty one.
நினைச்சதை விட வந்துருச்சுங்களா? இல்ல என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணீங்க?
நான் கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணியிருக்கலாம், பண்ணாமல் விட்டுட்டேன்.
ம் பண்ணாம விட்டு பரவாயில்ல, நல்ல மார்க் தான் எடுத்திருக்கீங்க, சந்தோஷமா இருங்க.
அதுதான்.
ஆஹ் இந்த அளவுக்கு மார்க் எடுத்தது உங்க யார் சப்போர்ட் பண்ணாமா?
கண்டிப்பாக பேரண்ட்ஸ் சப்போர்ட், டீச்சர் சப்போர்ட், எல்லா சப்போர்ட்டும் தான்.
ம் அப்பா என்ன பண்றாரு?
அப்பா டீச்சராக இருக்கார்.
எந்த ஸ்கூல்ல?
இதே ஸ்கூல், சேம் ஸ்கூல் தான்.
இந்த ஸ்கூல்ல டீச்சர். ஓ ஓகே ஓகே. ஸோ வந்து இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? என்ன பார்த்தீங்கன்னா இப்போ அரசு பள்ளி ஆசிரியர்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க பசங்களை வந்து பிரைவேட்ல தான் படிக்க வைப்பாங்க. பட் ஆனால் அவங்க அப்பா இதுல உங்களை படிக்க வச்சு இதை பத்தி எப்படி ஃபீல் பண்றீங்க நீங்க? ஒரே ஸ்கூல்ல இருக்கீங்க நீங்க,
என்னை பொறுத்த வரைக்கும் ப்ரைவேட் ஸ்கூல், கவர்மெண்ட் ஸ்கூல்லாம் எதுவும் கிடையாது. சேம் எஜுகேஷன் சிஸ்டம் தான், எல்லாம் ஒன்று தான். இதில் எதுக்கு கவர்மெண்ட் ஸ்கூல் ப்ரைவேட் ஸ்கூல் பார்க்குறாங்கன்னு தெரியல.
எல்லாம் ஒண்ணுதான். நாங்க அரசு பள்ளியில படிச்சேன்னு சொல்லிட்டு பெருமையா சொல்லுவீங்க.
கண்டிப்பாக
இப்போ உங்களோட ஆம்பிஷன் என்ன?
என்னோட ஆம்பிஷன் குரூப் எக்ஸாம் பண்ணலான்னு இருக்கேன்.
ம். ஓ, இப்போ இந்த குரூப் எக்ஸாம் பண்ணலாம், எது ஐஏஎஸ் அந்த மாதிரி ட்ரை பண்ண போறீங்களா?
ம்.
ஸோ அதுக்கான இப்போவே வந்து மைண்ட் செட் பண்ணிட்டீங்களா? உங்க பேர் என்ன?
Sir Priyadarshini sir.
Priyadarshini. எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க?
Four ninety எடுத்துட்டு
ஃபோர் நைன்டி. சூப்பர்மா. இப்போ நீங்க மார்க் எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா? கம்மி நீங்க நினைச்சதை விட அதிகமாக வந்திருக்குங்களா உங்களுக்கு?
நான் ஃபைவ் ஹண்ட்ரட் அபோவ் எக்ஸ்பெக்ட் பண்ணேன்.
ம்
ஃபோர் நைன்ட்டி வந்திருக்கு, ஆனால் சாட்டிஸ்ஃபைட் தான்.
வீட்டில் பேரண்ட்ஸ்லாம் சந்தோஷமா, ஹாப்பியா?
ஆ
என்ன இவ்வளோ கம்மியாக எடுத்துருன்னு கேட்கல? டீச்சர்ஸ்லாம் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணாங்க?
நாங்கள் வந்து இவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கோன்னா டீச்சர்ஸோட சப்போர்ட் இல்லாமலாம் கிடையாது. அவங்க வந்து ஈவினிங் மார்னிங் கோச்சிங் வைக்கிறாங்க எங்களுக்காக.
ம்
அங்கே அவங்க குடும்பத்தை விட்டுட்டு வராங்க. எல்லாம் அவங்களோட சப்போர்ட் தான்.
நான் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரைவேட் ஸ்கூல்ல தான் நான் பார்த்துருக்கேன். அரசு பள்ளியில வந்து உண்மையால நான் கேள்விப்பட்டதே இல்லை. இதோ அவங்க சொல்லும் போதெல்லாம் நான் ரொம்ப எனக்கு எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ அதை பத்தி தான் கேட்குறேன், உங்களுக்கு எது எந்த அளவுக்கு உங்களுக்கு பண்ணாங்க உங்களுக்கு?
நாங்கள் வீட்டில் இருக்கிறதோட ஸ்கூலில் தான் நிறைய நேரம் இருப்போம்.
ஓ
எங்களை அவங்க ப்ரொடெக்டாக பார்த்துக்கிறதும் அவங்கள தான், எங்களை நல்லா படிக்க வைக்கிறதும் அவங்க தான்.
ம் ம்
அவங்களால தான் நாங்கள் இவ்வளோ வளர்ந்து வந்திருக்கோம்.
உங்களுடைய ஆம்பிஷன் என்னம்மா?
என்னோட ஆம்பிஷன் இன்ஜினியரிங்.
உங்க பேரு?
அபிஷேக்.
ஓகே, டுவெல்த்ல எவ்வளவு மார்க் எடுத்திருக்கீங்க?
ஃபைவ் ஃபார்ட்டி எடுத்திருக்கேன்.
Five forty. Oh six hundred five forty எடுத்திருக்கீங்களா?
ஆமாம், five forty எடுத்திருக்கேன்.
ஓகே, எதுல வந்து மார்க் உங்களுக்கு கம்மி ஆச்சுன்னு ஃபீல் பண்றீங்க?
கம்மியாயிடுச்சுன்னா பிஸ்னஸ் மேத்ஸில் தான் இருக்குது.
பிஸ்னஸ் மேக்ஸ்ல எயிட்டி எயிட்டா?
ஆ எயிட்டி எயிட் சம்திங் எடுத்திருக்கேன்.
ஸோ அதில் தான் கம்மி ஆயிடுச்சு இல்லையா?
ஆமாம் ஆமாம், அதில் தான் கம்மி.
ஸோ டீச்சர்ஸ்லாம் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்றாங்களா?
ஆமாம், கண்டிப்பாக டீச்சர்ஸ்லாம் ஃபுல் சப்போர்ட் கொடுத்தாங்க.
இருக்கா நிறைய சப்போர்ட் பண்ணாங்க. பிரின்சிபல் இந்த மாதிரி நிறைய சப்போர்ட் பண்ணாங்க டீச்சர்ஸ்.
ம் ம் அதே போல வந்து பேரண்ட்ஸ்லாம் அவங்க சப்போர்ட் பண்ணாங்களா?
ஆமாம், பேரண்ட்ஸ், அம்மா, அப்பா, ஃபேமிலி சப்போர்ட் பண்ணாங்க.
ம் ம் ஆ இப்போ என்ன அடுத்தது நீங்க பண்றதா இருக்கீங்க?
அடுத்து என்ன கரியர் பண்ண போறியோ அதுக்கெலாம் சப்போர்ட் பண்ணாங்க ரொம்ப தான். ப்ரொஃபஷனல் கோர்ஸ் அந்த மாதிரி சிஎம்ஏ அது மாதிரி பண்ண.
ம் இந்த கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் பத்திலாம் உங்களுக்கு தெரியுமா?
ஆ தெரியும்.
என்னென்னலாம் இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம்.
நான் புதல்வன், தமிழ் புதல்வன், அப்புறம் காலை உணவு திட்டம்லாம் தெரியும்.
ம் ம்
Sir Divya sir.
ம் உங்க பேரு? Divya. இப்போ எவ்வளவு மார்க் எடுத்திருக்கீங்க நீங்க?
Three ninety sir.
Three ninety நல்ல மதிப்பெண்கள் எடுத்திருக்கீங்க. ஸோ வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண மார்க் இதுதானா எப்படிங்க?
இல்லை sir, four fifty above expect பண்ணேன்.
எதனால கம்மியாச்சுன்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க? எந்த சப்ஜெக்ட்ல கம்மியாச்சு உங்களுக்கு?
எனக்கு வந்து கெமிஸ்ட்ரியில் கம்மியாயிடுச்சு சார்.
கெமிஸ்ட்ரியில கம்மியாச்சு.
ஆமாம்,
கெமிஸ்ட்ரியில மட்டும்தான் கம்மியாச்சு இல்லை மற்றதெல்லாம் வந்து எதிர்பார்த்தலுக்கு வந்துச்சுங்களா?
கெமிஸ்ட்ரியில் மட்டும் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட கம்மியாயிடுச்சு சார். மீதியெல்லாம் ஓகே ஓரளவு.
ஓகே. இப்போ இந்த கவர்மெண்ட்ல இருந்து ஸ்கீம்ஸ்லாம் கொடுக்குறாங்கல்ல, அந்த திட்டம்லாம் கொடுக்குறாங்க, எதுனா எதனா வாங்கிட்டு இருக்கீங்களா?
ஆமாம் சார். ஆ வாங்கிட்டு இருக்கேன் சார்.
என்ன எது என்ன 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 வாங்குறீங்க?
புதுமை பெண் திட்டம்.
புதுமை தௌசண்ட் ருபீஸ் வாங்கிட்டு இருக்கீங்க.
ஆ வாங்கிட்டு இருக்கேன் சார்.
ஓகே ஓகேம்மா. இப்போ நீங்க வந்து அரசு பள்ளியில நீங்க படிக்கிறீங்க, அப்பா அம்மாலாம் என்ன பண்றாங்க?
அப்பா வந்து டிரைவராக இருக்கார் சார். அம்மா ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்க.
சரி.
நான் தாத்தா பாட்டி கிட்ட இருந்து தான் சார் படிக்கிறேன்.
ஓ, இப்போ நீங்க தாத்தா பாட்டிக்கிட்டு தான் படிக்கிறீங்களா?
ஆமாம், அவங்க கிட்ட தான் வளர்ந்து அவங்க அவங்க கூடயே இருந்து இந்த ஸ்கூல் படிக்கிறேன் சார்.
அப்பா அப்படிங்களா? ஸோ இப்போ நன்றி சொல்லலாம், யாருக்கு நீங்க நன்றி சொல்லுவீங்க?
நான் வந்து ஃபஸ்ட்டு தாத்தாக்கும் பாட்டிக்கும் thanks சொல்லுவேன் சார். அதுக்கப்புறம் செகண்ட் அம்மாக்கும் அப்பாவுக்கும். தாத்தா தான் வந்து எல்லாமே எனக்கு பார்த்துக்கிற எல்லாமே அவர் தான் வாங்கி தராரு.
ம் ம்
இந்த நிலைமைக்கு வந்தது எங்கள் தாத்தா தான் சார் காரணம். அதனால எங்கள் டீச்சர்ஸ்லாம் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க சார்.
ம் ம் ம்
சண்டே ஸ்பெஷல் கிளாஸு, அதுக்கப்புறம் சாட்டர்டே மார்னிங் ஈவினிங்னு சொல்லிட்டு நல்லாவே சப்போர்ட் பண்ணாங்க சார்.
ம்
ஸோ எங்கள் டீச்சர்ஸ்க்கும் thanks சொல்லணும் சார்.
இப்போ உங்க தாத்தா வந்து இப்போ எவ்வளவு சந்தோஷப்படுறாரு? தாத்தாக்கு எதனா சொல்லணுமா?
ஆமாம், அவருக்கு ரொம்ப thanks சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். சின்ன வயசுலேருந்தே கூப்பிட்டு வந்து இந்த நிலைமைக்கு வளர்த்துருக்காரு. அதனால அவருக்கு thanks சொல்லணும்னு ஆசை சார்.
ம் சந்தோஷப்படுறாரு.
தாத்தா சந்தோஷப்படுறேன்.
இப்போ வந்து நீங்க எவ்வளவு மார்க் எடுத்திருக்கீங்க?
நான் ஃபைவ் not two எடுத்திருக்கேண்ணா.
Five nought two, super. என்ன குரூப்பு?
பயோமேக்ஸ்ண்ணா.
பயோமேக்ஸ் எடுத்திருக்கீங்க. சரி, எதிர்பார்த்த மார்க் வந்துச்சா இல்லை கம்மியா உங்களுக்கு வந்துச்சுங்களா?
எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட அதிகமாக வந்திருக்கு.
அதிகமாக. எவ்வளவு எதிர்பார்த்தீங்க நீங்க?
நான் ஃபோர் ஃபிஃப்டி அபோவ் வரும்னு நினச்சேன், பட் ஃபைவ் ஹண்ட்ரடே வந்திருக்கு.
ம் ம் டீச்சர்ஸ்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்களா?
ஆ, ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க டீச்சர்ஸ்.
ஓகே. கவர்மெண்ட் சைட்லேருந்து உங்களுக்கு எல்லா ஸ்கீம்ஸும் நீங்க வாங்கிட்டு இருக்கீங்க.
ஆ, எல்லாமே வருது அண்ணா.
என்னென்னலாம் வாங்கிட்டு இருக்கீங்க நீங்க?
நான் ஸ்காலர்ஷிப் வாங்குறேன், அப்புறம் புதுமை பெண் திட்டம் வாங்குறேன் அண்ணா.
ம் ஸோ வந்து யாருக்காச்சும் நீங்க நன்றி சொல்லணுமா?
நான் வந்து எங்கள் அம்மா எங்கள் அப்பாவுக்கு சொல்லணும், அப்புறம் டீச்சருக்கு சொல்லணும், அப்புறம் கண்ணன் சாருக்கு சொல்லணும்.
ம் ம் இப்போ அடுத்தது என்ன பண்ணலான்ட்டு இருக்கீங்க?
நான் வந்து ஆர்த்தோபெடிக் எடுக்கலான்னு இருக்கேன் அண்ணா.
பேர் என்ன?
என் பேர் வினிதா சார்.
எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க?
நான் சிக்ஸ் ஹண்ட்ரட்க்கு four nine four ninety four.
ஹாப்பியா, சாட்டிஸ்ஃபைடா?
இல்லை, நான் ஃபைவ் ஹண்ட்ரட் அபோவ் எதிர்பார்த்தேன். ஓகே.
எதிர்பார்த்தீங்க. சரி, எது எந்த எந்த சப்ஜெக்ட்ல மார்க் கம்மியாச்சு?
எனக்கு கெமிஸ்ட்ரி தான் கம்மியாச்சு சார்.
கெமிஸ்ட்ரி தான் கம்மியாச்சு. ஸோ ஓகே, டீச்சர் சப்போர்ட்லாம் பண்ணாங்களா அந்த மார்க் எடுக்கிறதுக்கு?
ம் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க எல்லாரும்.
ம்
அவங்க எப்படி படிக்க வைக்கணும்னு நினச்சாங்க அப்படி படிக்க வச்சாங்க. இன்னும் கொஞ்சம் நாங்கள் சப்போர்ட் பண்ணியிருந்தா நாங்கள் இன்னும் நல்லா மதிப்பெண் எடுத்துருக்கலாம்.
எங்களோட விளையாட்டுத்தனத்தால் நாங்கள் இப்படி இருந்துட்டோம்.
உங்க பேரு?
தீபக்.
தீபக். எவ்வளவு மார்க் எடுத்துருக்கீங்க Deepak?
Three eighty one.
Three eighty one, super. Okay, இப்போ டீச்சர்ஸ்லாம் உங்களுக்கு ஹெல்ப் சப்போர்ட் பண்ணாங்களா நீங்க இப்போ இந்த மார்க் எடுக்கிறதுக்கு?
ம் ஆமாம்.
சப்போர்ட் பண்ணாங்க. வீட்டில் பேரண்ட்ஸ்?
வீட்டில் எல்லாருமே பண்ணாங்க.
ஓகே, நெக்ஸ்ட் என்ன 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 பண்ணலான்ட்டு இருக்கீங்க நீங்க டுவெல்த் முடிச்சுட்டு?
டுவெல்த்து முடிச்சுட்டு பயாலஜி, பயோடெக்னாலஜி.
பயோ பயோடெக்னாலஜி. பேரு?
ஸ்வர்ணலதா.
ஸ்வர்ணலதா. இப்போ டுவெல்த்ல எவ்வளவு மார்க் எடுத்திருக்கீங்க?
Four forty two.
Four forty two எடுத்திருக்கீங்களா? சூப்பர், வாழ்த்துக்கள். டீச்சர்ஸ்லாம் உங்களுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணாங்க?
நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. நிறைய இடத்துல சொல்லி தந்திருக்காங்க.
ம்
டீச்சர்ஸ் ஸ்கூலில் கூட நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
இப்போ வந்து பிரைவேட் ஸ்கூல்ல தான் நல்லா சொல்லி தரேன்னு சொல்றாங்க, கவர்மெண்ட் ஸ்கூல்ல சொல்லி தர மாட்டாங்க.
எங்கள் ஸ்கூலில் எங்கள் ஸ்கூலில் நல்லா சொல்லி தருவாங்க.
எல்லாம் நல்லா சொல்லி தராங்க. இப்போ கவர்மெண்ட் சைட்ல இருந்து உங்களுக்கு என்னென்னலாம் ஹெல்ப் எல்லாம் கிடைக்குதுங்களாமா?
நல்லா சொல்லி தருவாங்க. ஆ நிறைய கிடைக்கிது. மாதம் தௌசண்ட் ருபீஸ் கொடுக்குறாங்க.
ஆ
அப்புறமேட்டுக்கு நிறைய ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸ்கூலில் நிறைய காம்படிஷன்லாம் வைப்பாங்க.
ம் அது பிரைவேட் ஸ்கூலுக்கு நிகரா வந்து உங்களுக்கு பண்றாங்க.
ஆ பண்ணுவாங்க. நிறைய ஸ்கூலில் எங்கள் ஸ்கூல் ஜோனல்ஸ்லாம் போயிட்டு வின் பண்ணியிருக்காங்க.
ஓ, இப்போ ஒண்ணும் இல்லம்மா, இப்போ நீங்க வந்து பிரைவேட் இப்போ சின்னதுல இருந்து சிக்ஸ்த்ல இருந்து நீங்க கவர்மெண்ட் ஸ்கூல் தான் படிக்கிறீங்களா இல்ல எப்படி இது?
இல்லை, நான் வந்து ஆக்சுவலி எயித்து வரைக்குமே நான் வந்து என்னோட நான் ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் தான் படித்தேன்.
ஓ,
அதுக்கப்புறமா இந்த ஸ்கூலோட இந்த ஸ்கூலை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டு இங்கே இருக்கிற டீச்சர்ஸோட எனக்கு கான்வர்சேஷன் வச்ச பிறகு தான் எனக்கு தெரிஞ்சுது, இந்த மாதிரி வந்து ப்ரைவேட் ஸ்கூல் தான் இந்த மாதிரி டீச்சர்ஸும் எஜுகே இதுவாக இருப்பாங்க அப்படின்னு இல்லாமல் இங்கேயுமே இங்கேயுமே இருக்காங்க அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
பட் ஆனா இது கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருக்காங்க. ம் ம்
அதே மாதிரி இங்கே இருக்கிற டீச்சர்ஸ்லேருந்து எல்லாருமே ஃப்ரெண்ட்லியாக நம்மளுக்கு எது புரியலனாலும் பக்கத்தில் உட்காந்து சொல்லி கொடுத்து அந்த அளவுக்கு எங்களை வந்து நல்லாவே பார்த்துக்கிட்டாங்க அவங்க. அதே மாதிரி இந்த ஸ்கூலில் வந்து நான் நாங்கள் நிறையவே கற்றுக்கிட்டோம் வந்து.
கத்துக்கிட்டீங்க. ஓகே, இப்போ அதாம்மா, இப்போ வந்து இப்போ அரசு பள்ளியில படிச்சு இவ்வளவு மார்க் எடுத்திருக்கீங்க இல்லையா? ஸோ சாட்டிஸ்ஃபைடா? Are you satisfied? நீங்க சாட்டிஸ்ஃபைடா இருக்கீங்களா அந்த மார்க்? இல்ல அதிகமா எதிர்பார்த்தீங்களா இல்ல கம்மியா எதிர்பார்த்தீங்களா?
நான் எதிர்பார்த்தது உண்டு உண்டு தான். பட் ஆனால் இந்த அளவுக்கு நான் முன்னாடியை விட நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் ஆகியிருக்கிறது வந்து
ஸோ பிரைவேட் ஸ்கூல்ல படிச்ச விட இப்போ கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுதுன்றீங்க உங்களுக்கு.
அப்படின்னு இல்லை, நான் அந்த ஸ்கூல்லையும் நான் அப்படி படித்தது தான்.
ம்
பட் ஆனால் இந்த ஸ்கூலில் நான் இப்போ வந்து நிறையவே நர் முன்னாடியை விட என்னுடைய ப்ரீவியஸ் எக்ஸாம்ஸ், மார்க் டெஸ்ட் இதை விட இன்னுமே நான் நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் காட்டினதா எனக்கு ஒரு ஃபீல்.
அடுத்தது என்ன பண்ணலாம்னு இருக்கீங்க நீங்க?
எங்களுக்கு அடுத்தது இந்த மாதிரி ஒரு என்ன பண்ணுறது நம்மளோட லைஃப்பில் இப்போ டுவெல்த்துக்கு அப்புறமா என்ன பண்ணலாம் அப்படின்றத வந்து அதுவுமே எங்கள் அரசு பள்ளியே வந்து எங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து
அந்த திட்டம் பேர் என்ன? அந்த திட்டம் பேரு?
அந்த திட்டம் பேர் வந்து ஆதி திராவிடர் நலமோட கரியர் கைடன்ஸ்னு ஒரு திட்டம் இருக்குது.
ஓ,
அந்த திட்டம் மூலயமா எங்களுக்கு அடுத்தது நீங்கள் என்ன பண்ணலாம், கல்வி கனவுன்னு ஒரு புது திட்டம் வேற இப்போ புதுசாக எங்களுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதனால அதில் வந்து நாங்கள் இன்னுமே நிறைய என்னென்ன வந்து கற்றுக்கலாம், அதுக்கப்புறம் இன் நிறைய ஃபீல்டு இருக்குது அப்படின்னு எங்களுக்கு இப்போ தான் ஒரு ஒரு கிளாஸாக வச்சு நிறையவே எங்களுக்கு சொல்லித்தராங்க. வரக்கூடிய நாளும் எங்களுக்கு டேஸ் இருக்குது. ஸோ அதனால அதுலேயும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க.
இல்ல நீங்க என்ன பண்ணலாம் இப்போ நான் வந்து இது ஆகணும், நெக்ஸ்ட் நான் இது படிக்கணும்ன்ற ஒரு ஆசை ஒண்ணு இருக்குல்ல, அது என்ன?
ம் நான் இப்போ வந்து என்னுடைய ஆசை ட்ரீம் வந்து ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகணும்.
Very good.
So அதனால நான் வந்து அதுக்கு ஒரு முதல் கட்ட முயற்சியாக ஃபஸ்ட்டு ஏதோ ஒரு டிகிரி, ஸோ அதை ஒரு நல்ல டிகிரியாக பண்ணணும்னா நான் வந்து பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவில் இருக்கேன்.
நீங்க இப்ப யாருக்காவது வந்து thanks சொல்ல விரும்புறீங்களா?
எங்களுக்கு வந்து இப்போது ஃபஸ்ட்டு நான் ஸ்பெஷல் தேங்க்ஸ்ன்னு சொல்லணும்னா நான் வந்து ஃபஸ்ட்டு எங்களுடைய சிஎம் ஐயா அவர்களுக்கும், அதுக்கப்புறம் எங்களுக்கு இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் இந்த எல்லா ஸ்டேட்டு சிட்டியில் இருக்கிற பசங்க எல்லாருக்குமே வந்து நிறைய ஃபெசிலிட்டிஸ் செஞ்சு கொடுத்த கல்வி அமைச்சர் anbilmagesh பொய்யாமொழி அவர்கள் அவர்களுக்கும் ஸ்பெஷல் thanks.
ஸ்பெஷல் thanks.
அதுக்கப்புறம் என்னுடைய எங்களுடைய ஹெச்எம் சார் அவருக்கும் ஒரு நான் ஸ்பெஷல் thanks சொல்லணும். ஏன்னா இவங்க எல்லாரும் எங்களுக்காக வந்து நிறையவே சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, நிறைய ஃபெசிலிட்டிஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நீட்டு ஜேஇ கோச்சிங்லாம் நம்ம வெளில போனோம்னா கண்டிப்பாக காஸ்ட் அதிகமாக தான் ஆகும். அதெல்லாம் எங்களுக்கு ஃப்ரீயாக இங்கேயே எங்களுக்கு நடத்துனாங்க. ப்ரொஜெக்ஷ ப்ரொஜெக்டர்லாம் புதுசாக போட்டு எங்களுக்கு அதெல்லாம் எங்களுக்கு நடத்துனாங்க. அதுக்கப்புறம் எங்களுக்கு ஃபீஸ்லாம் கூடயும் அவங்களே தான் கவர்மெண்ட்டே எங்களுக்கு காசு கட்டி எங்களை வந்து எழுத வச்சாங்க.
ஓ, அரசு தான் உங்களுக்கு கட்டுது.
அரசு தான், ஆமாம், எங்களுக்கு அரசே இதெல்லாம் கட்டி எங்களை எழுத வச்சாங்க.
ஓகே, சூப்பர்.
அவங்களுக்கு தான் நான் ஸ்பெஷல் thanks சொல்லணும். அவங்க எங்களுக்குன்னு புதுசாக ஒரு பிளாக்லாம் வேற இப்போ கட்டி கொடுத்தாங்க.
கட்டுறாங்க. ஆமா.
தனியாக எங்களோட பிளாக்னு க கட்டி கொடுத்தாங்க. அதே மாதிரி நிறைய எங்களுக்கு ஃபெசிலிட்டிஸ் பண்ணி கொடுத்ததுல அவங்களுக்கு நான் ஒரு ஸ்பெஷல் thanks சொல்லணும் கண்டிப்பாக.
ம். இப்போ நான் கடைசியா ஒரு கொஸ்டின் கேட்குறேன். இப்போ நீங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல ப சேர்றாங்களே, சேர சேராம போறாங்களா, அவங்களுக்குலாம் என்ன சொல்ல விரும்புறீங்க?
இப்போது அவங்களுக்கு நம்ம சொல்லணும்னா, இப்போது இந்த ஸ்கூல் இப்படி இருக்குன்னு அவங்க சொல் கேள்விப்படுறதை விட வந்து பாருங்க, வந்து இங்கே விசிட் பண்ணணும்.
ஆ சொல்லுங்க. ஆ
இங்கே நீங்கள் வந்து விசிட் பண்ணி பாருங்க, டீச்சர்ஸ் கிட்ட பேசுங்க. நீங்கள் வந்து சொல்கிறாங்க கேட்குறதுல வச்சு நீங்கள் வந்து இதை முடிவு பண்ண வேண்டாம். ஏன்னா வந்து நீங்கள் கேட்டால் தான் தெரியும். ஏன்னா இங்கே நிறைய டீச்சர்ஸ் எல்லாரும் நம்ம வெளில கேட்குற மாதிரி கிடையவே கிடையாது. ஏன்னா இந்த ஸ்கூல் வந்து அதாவது கவர்மெண்ட் ஸ்கூலுன்னு நம்ம சொல்லும் போது அவங்க எல்லா ஸ்கூலும் இதே மாதிரியே இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. எல்லாத்தையும் நீங்கள் விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். ஏன்னா இந்த இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் எங்களுக்கு வந்து பண்ணி கொடுக்குறாங்க. நாங்கள் இன்னுமே வந்து மேலே போகிறதுக்காக எங்களுக்கு நிறையவே செஞ்சிட்ருக்காங்க, இப்போவும் செஞ்சிட்ருக்காங்க. நாங்கள் இப்போ வந்து ரொம்பவே ப்ரௌட்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுற ஒரு கவர்மெண்ட் ஸ்டூடெண்ட்டாக இருக்கேன் உண்மையாகவே.
பல சாதனைகள் வந்து படைத்து கொண்டே இருக்கிறார்கள் அரசு பள்ளி மாணவர்கள்னு சொல்லாங்க. ஏன்னா வந்து சிறப்பான ஒரு மார்க்குகள் எடுத்துறாங்க, பிரைவேட் ஸ்கூலுக்கு இணையாக வந்து மார்க்குகளை வந்து எடுத்துக்கிறாங்கன்னு சொல்லாங்க. அதாவது நான் பேசக்கூடிய மாணவிகள் கிட்ட நான் பேசினப்போ அவங்க பேசும்போது பார்த்தோன்னா எனக்கு வந்து ரொம்ப வந்து கண் கலங்குற அளவுக்கு ஆயிடுச்சுங்க. ஏன்னா அவங்க சொல்ற ஒவ்வொரு விஷயமும், அதாவது அந்த டீச்சர்ஸ் எல்லாம் வந்து அந்த மாணவிகளுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க. அதாவது சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கூட வந்து கோச்சிங் நடத்துறாங்களா, அது போல பார்த்தீங்கன்னா நீட்டும் வந்து பயிற்சி கொடுக்குறாங்கன்னு சொல்றாங்க. அதாவது அரசு உதவி வந்து ஏகப்பட்ட உதவிகளை வந்து செய்யக்கூடியதாக வந்து சொல்றாங்க. ஏகப்பட்ட மாணவிகள் பாத்தீங்கன்னா முதலமைச்சருக்கும் பாத்தீங்கன்னா அந்த கல்வித்துறை அமைச்சருக்கும் வந்து நன்றிகள் வந்து சொல்லி சொல்லிட்டே இருக்கிறாங்க. இது ஏன்னா பாத்தீங்கன்னா வெளியில என்ன சொல்லப்படுதுன்னா, அரசு இல்ல அரசு பள்ளிகள்லாம் பாத்தீங்கன்னா வந்து சரியாவே வந்து கோச்சிங் கொடுக்கல, நிறைய பேர் வந்து ஃபெயில் ஆயிடுறாங்க. ஸோ இந்த மாதிரியான வந்து தவறான தகவல்கள் வந்து பரப்பிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம நேர்ல கேட்ட பிறகுதான் தெரியுது எந்த அளவுக்கு, அதாவது பிரைவேட் ஸ்கூலுக்கு நிகராக இல்லைங்க, அதை விட வந்து அதிகமாக பாத்தீங்கன்னா இங்க வந்து கோச்சிங் கொடுக்குறாங்கன்னே சொல்லாங்க. அதே போல பார்த்தா நான் சில செய்திகள்லாம் பாக்குறேன், மாணவ மாணவர்கள்லாம் பாத்தீங்கன்னா பயத்திலே வந்து தேவையில்லாத வந்து அவங்க வந்து சூசைட் தன்னை தானே மாய்த்து கொள்கிறார்கள். அது ஏன்னு சொல்லிட்டு தெரியல. பெற்றோர்கள் வந்து தயவு செய்து நான் கேட்கிறேன், அந்த மாதிரி வந்து உங்க பிள்ளைகளை வந்து தயவு செய்து வந்து நீங்க வந்து எவ்வளவு மார்க் எடுப்ப, நீங்க இந்த மார்க் எடு எடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு டார்ச்சர் பண்ணாதீங்க. அந்த டார்ச்சராலதான் பாத்தீங்கன்னா சில மா மாணவர்கள் வந்து இந்த மாதிரி தன்னை தானே மாய்த்து கொள்ற அளவுக்கு போயிருக்காங்க. அவங்க வந்து மனதளவுல வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டுறாங்க. ஏன்னா ரிசல்ட் எப்போ வருதுன்னு தெரிஞ்சா பாத்தீங்கன்னா அதுக்கு இரண்டு நாட்கள் முன்னதாகவே ஐயோ நான் பாஸ் ஆயிடுவேனா பாஸ் ஆயிடுவேன். நல்லா எழுதுற மாணவி கூட வந்து ஆக்சுவலா வந்து இந்த இறந்து போன ஒரு மாணவி இறந்து போயிருக்காங்க. எனக்கு கஷ்டமாயிடுச்சு. அந்த மாணவி சிறப்பான மதிப்பெண் எடுத்திருக்காங்க. இதற்கு காரணம் யாருன்னு பார்த்தோன்னா அவங்க பெற்றோர்கள் பெற்றோர்கள் நான் குறை சொல்லுவேன். அவ்வளவு அந்த அளவுக்கு வந்து ஒரு மனநல அவங்க உள்ள போயிட்டு பேசி அந்த பொண்ணை வந்து அப்செட் பண்ணி விட்டு இதெல்லாம் தயவு செய்து இந்த மாதிரி வேலைகளை பண்ணாதீங்க. அதே போல பார்த்தோம்னா நான் பார்த்து ரொம்ப வியந்த ஒரு விஷயத்த நான் சொல்றேன் கேளுங்க. அதாவது ராயப்பேட்டால மருத்துவமனையில ஒரு மாணவர் வந்து எக்ஸாமுக்கு முன்னாடி நாள் வந்து அவருக்கு கால் அடிபட்டுருது, பிராக்சரு. அவர் வந்து தினமும் பாத்தீங்கன்னா ஆம்புலன்ஸ்ல வந்து, இவரு வந்து அரசு பள்ளி மாணவர், அந்த ஆம்புலன்ஸ்ல வந்து தினமும் வந்து எக்ஸாம் எழுதி இன்னைக்கு அவருடைய மார்க் என்னன்னு பார்த்தோம்னா ஐநூத்தி ஐம்பத்தி ஐந்து மார்க் மதிப்பெண் எடுத்திருக்காரு. இது சாதாரணமா எடுக்க முடியுமா? அரசு பள்ளியில அப்ப எந்த அளவுக்கு வந்து படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து சொல்லி தராங்கன்றதுதான் என்னுடைய என்னுடைய கேள்வி. ஆனா சிலர்லாம் பாத்தீங்கன்னா அவதூறு பரப்புது, ஸ்கூல் சரியில்லை, அது சரியில்லை அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் விட்டுறணும். அதே போல பாத்தீங்கன்னா இந்த ஒரு சமமான நிலையில, அதாவது ஒரு மாணவி பாத்தீங்கன்னா ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மதிப்பெண் எடுத்துறாங்க. அதே போல ஈக்குவலா பாத்தீங்கன்னா ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது எடுத்த ஒரு மாணவரும் இருக்காரு. சோ அவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். அதனால தயவு செய்து வந்து அரசு பள்ளிகளை வந்து குறை சொல்லாதீங்க. அரசு பள்ளி மிகவும் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அரசு வந்து கல்வியில கல்வி மேல பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து மாணவர்களை ஊக்கம் படுத்தும் விதமாக ஏகப்பட்ட திட்டங்களை வந்து கொடுக்குறாங்க. நீங்க பேசும்போதே பார்க்கலாம், மாணவர்கள் பேசும்போது நம்மளுக்கு உணர்ச்சி வசப்பட வைக்கிறாங்க. சோ அந்த அளவுக்கு இருக்கு. அதனால அரசு பள்ளியில வந்து எல்லாரும் வந்து சேர்ந்து படிக்கணும்ன்ற வந்து ரோஸ்ட் பிரதர்ஸ் சார்பா வந்து கேட்டுக்கிறோம்.